Dear friends, Sharan Garden புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட செடிகளுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு திட உணவு தயாரித்து கொடுக்க போகிறோம். நம்முடைய செடியை மொட்டு வைக்கிற நேரத்தில் இப்படி ஒரு திட உணவு நம்ம கொடுக்கறதுனால செடிகளுக்கு எல்லா ஃபர்டிலைசர், எல்லா சத்துக்களும் கிடைக்கும். இது ஒரு ஆர்கானிக் ஃபர்டிலைசர் தானே. கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுத்தாச்சுனாக்கி நம்ம செடிகள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது, கொஞ்ச நாளையில் அது அழிஞ்சு போயிடும் அந்த செடிகள். நமக்கு ஆர்கானிக்காக நம்ம கொடுக்கறதுனால நிறைய வருஷம் நம்ம அந்த செடிகள் நம்மக்கிட்ட இருக்கும், அழிஞ்சு போகாது, வருஷ கணக்கில் இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற எளிமையான உரங்களை நம்ம எளிமையான முறையில் தயாரித்து கொடுத்தாலே போதும். நான் இன்றைக்கி கொடுக்கறது எல்லாமே சேர்ந்த ஒரு மிக்சட் உரம் தான். இது வந்து சார்கோல், நம்ம வீட்டில் இருக்க சிரட்டை இருக்குல்ல, தேங்காயோட ஓடு, அதை எரித்து அதில் அதை தான் பொடிச்சு எடுத்திருக்கேன். அதில் கறியை தான் எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து பனானா பீல், வாழைப்பழம் சாப்பிட்டு நம்ம வேஸ்ட்டாக தானே போடுவோம், அதை வந்து காய வச்சு பொடிச்சு எடுத்திருக்கேன். இது வந்து முட்டையோட ஓடு, இதையும் காய வச்சு பொடிச்சு எடுத்துருக்கேன். இதுக்கு கூட கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு நம்ம தெரியும், நம்ம ஒரு பூச்சிக்கொல்லி, பூச்சிகள் வராமல் தடுக்கிறதுக்காக இந்த வேப்பம் புண்ணாக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இன்றைக்கி உரம் கொடுக்க போகிறேன். வாழைப்பழத்தோலில் பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இந்த சத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால இந்த பூக்கிற நேரத்தில் இந்த செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அது மாதிரி இந்த முட்டையோடில் வந்து கால்சியம் நிறைய இருக்கு இல்லையா, கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால இந்த செடியோட வளர்ச்சிக்கும் பூக்களோட பெருசான பூக்கள் பூக்கிறதுக்கும் நம்ம கலர்ஃபுல்லான கலர் வந்து அடர்த்தியாக நல்லா டார்க்காக இருக்கிறதுக்கும் இந்த கால்சியம் சத்து ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வந்து சார்கோலும் நம்ம மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லா சத்துக்களும் பூக்கிற செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. அதனால் இதையும் நம்ம இன்றைக்கி உரமாக எடுத்துருக்குறோம். பனானா பீல் எல்லாருக்குமே தெரியும். பனானா பீல் வந்து நல்ல ஒரு சத்து நிறைஞ்சது, பாஸ்பரஸ் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால நிறைய பூக்கள் பூக்க வைக்கிறது இந்த வாழைப்பழத்தோல். எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். இப்படி நம்ம கொடுக்கறதுனால செடிகள் வந்து நிறைய பூக்கள் பூக்கும், நல்ல மொட்டுக்கள் வந்து பெரிய பெரிய மொட்டுக்களாக இருக்கும், பூக்கள் வந்து நல்ல அழகான கலரில், அடர்த்தியான கலரில் இருக்கும். அதுக்காக தான் இந்த உரங்களெல்லாம் நம்ம இன்றைக்கி தயாரித்து கொடுக்க போகிறோம். நம்ம இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லாமே சம அளவு தான் எடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. வேப்ப புண்ணாக்கு மட்டும் கொஞ்சம் குறைச்சலாக எடுத்துக்கோங்க, அது வந்து சூடு, அதனால் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கோங்க. மீதி எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இல்லை உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ முட்டையோடெல்லாம் ஆனால் முழுசாக போடாதீங்க. முழுசாக போட்டிங்கன்னாயே வேர் புழுக்கள் வந்து வரும். அப்புறம் வேப்ப புண்ணாக்கு நம்ம கலந்து போடுறதுனால இந்த நம்ம உரம் கொடுக்குற நேரம் செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். வளர்கிற நேரத்தில் அந்த புழுக்கள் வந்துடும். அதுக்காக தான் இந்த புழுக்கள் வராமல் தடுக்கிறதுக்காக தான் வேப்ப புண்ணாக்கு. வேப்ப புண்ணாக்கு நம்ம போடுறதுனால செடிகளோட வேர் பாகத்துலேயும் செடிகளுக்கு மேலேயும் கசப்பு சுவை இருக்கும், வந்து புழுக்கள் வராது. அதுக்காக தான் வேப்ப புண்ணாக்கு.
இப்போ ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன் அளவில் கொடுத்தா போதும். இப்போது உரம் கொடுக்க போகிறோம். கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இருந்து வெஜிடபிள் தோல், உள்ளி தோல், காய்கறிகளோட வேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதையும் சேர்த்து இன்றைக்கி கொடுத்துடலாம். கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம செடியோட வேர்ப்பாக்கத்தை கொஞ்சமாக கிளறிட்டு ஃபர்டிலைசர் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போதும், ரொம்ப இல்லை போதும். செடியோட வேர் பாகத்தை சுற்றி போட்டுட்டு நம்ம இந்த தண்ணியும் கொடுத்துடலாம். இப்படி கொடுக்கறதுனால செடியோட வேர் வந்து சீக்கிரம் இதை வந்து அப்சர்வ் பண்ணும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.